தலைவர் கலைஞருடைய மகன்டா ஸ்டாலின் தான்.
எனக்கு ஒரு ஆசை ஐயா, இன்ப ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை.
செம்மொழி மாநாடு நடத்தினீர்கள். உயர்தனி செம்மொழி என்கிற அந்த சொற்றொடரையே முதன் முதலில் கொண்டு வந்து இந்த தமிழ் இலக்கிய உலகத்தில் சேர்த்த ஆள் யார் தெரியுமா? இது உதயநிதிக்கு தெரியுமா? இல்லை ஸ்டாலினுக்கு தெரியுமா? அவருக்கு பின்னாலே பரிவாரமாக சுற்றி சுழலக்கூடிய மனிதர்களுக்கு தெரியுமா? மாசுவுக்கு தெரியுமா? அறநிலையத்துறைக்கென்றே வானத்திலே இருந்து அவதாரம் எடுத்து வந்து சேர்ந்திருக்கிறாரே ஒரு மனிதர், அவர்களெல்லாம் இவையெல்லாம் இவர்களுக்கு தெரியுமா? இவர்களெல்லாம் தெரியுமா? அதனால் தான் நான் ஒரு நேர்காணலில் கூட சொன்னேன், இவர்களெல்லாம் அரியாசனத்தில். ஏன் காரணம்? அரியாசனம். எவனுக்கு எந்த திறமை இருக்கிறது, எவனை எங்கே வைக்க வேண்டும் என்று அரியாசனம் இருக்கிற வரையில் இந்த அரியாசனம் இவர்களுக்கு போய் சேருவதுதான். தமிழ் விகோ சூரியநாராயண சாஸ்திரியார், சூரியநாராயண சாஸ்திரியார் முப்பத்தி மூணு வயதில் கண்மூடி விட்டான் ஐயா அவன். அந்த சூரியநாராயண சாஸ்திரி தான் வடமொழி கலக்காமலேயே தனித்தமிழில் எழுதவும் பேசவும் முயன்ற பிதாமகன். அந்த மனிதன் தான் சூரியநாராயண சாஸ்திரி என்பதை பரிதி மார் கலைஞன் என்று பெயரை மாற்றிக்கொண்டார். சூரியன் என்றால் பரிதி, நாராயணன் என்றால் திருமால் மால், புரிகிறதா? சாஸ்திரி என்றால் கலைஞன், பரிதி மார் கலைஞன். அவர்தான் மதுரையில் பாண்டித்துரை தேவர் நடத்திய செந்தமிழ் என்கிற இதழில் கட்டுரை எழுதுகிறார். அந்த கட்டுரையின் தலைப்பு என்ன தெரியுமா? உயர்தனி செம்மொழி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்னில் எழுதினார். நீங்கள் பிறந்தே இருக்க மாட்டீர்கள் திராவிட பிதாமகர்களே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்னில் தமிழ்தானடா உலகத்திலேயே one of the classical languages, உயர் தனி செம்மொழி. அவர்தான் அதை எழுதினார். நளவெண்பாவை பதிப்பித்தார், கலிங்கத்து பரணியை பதிப்பித்தார், ரெண்டு நாடக நூல்களை இயற்றினார். ஆனால் முப்பத்தி மூன்று வயதில் இந்த மனிதன் மறைந்து விட்டான். அவனை நினைத்து பார்க்கிறீர்களா நீங்கள்? சரி, இது உயர்தனி செம்மொழி என்று எதை வைத்து சொல்கிறீர்கள்? இங்கேதான் புறநானூறு இருக்கிறது, இங்கேதான் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் இருக்கிறது, இங்கேதான் மணிமேகலை இருக்கிறது என்று நீள முழங்குகிறீர்களே. தமிழ் தாத்தா ஊவே சாமிநாத ஐயர் மட்டும் இல்லாமல் போயிருந்தால் இவை அனைத்துமே கரையானுக்கு ஒரு சென்று போய் சேர்ந்திருக்குமே.
யோசிக்கிறீர்களா? நீங்கள் யோசிக்க யோசிக்க உங்கள் பெருமை உங்களுக்கு முதலில் புலப்பட வேண்டும். தமிழில் ஐம்பெருங்காப்பியங்கள் என்கிறோம். ஐம்பெருங்காப்பியங்கள் என்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. சிலப்பதிகாரமா சிறப்பதிகாரமா சிறப்பதிகாரமானே தெரியாது. கும்பகோணம் கல்லூரியில் உவே சாமிநாத ஐயர் அங்கே தமிழாசிரியராக இருக்கிற பொழுது அங்கே கும்பகோணத்தில் முன்சிப்பாக பதவி வகித்தவர் சேலம் ராமசாமி முதலியார் என்பவர். அந்த சேலம் ராமசாமி முதலியாரிடம் ஒரு சுவடி இருந்தது. அந்த சுவடி தமிழ் தாத்தா உவேசாவின் கண்ணில் பட்டுவிட்டது. பிரித்து படித்து பார்த்தார். அதுதான் சீவக சிந்தாமணி. வெறும் சுவடியாக இருந்தது. அதை எடுத்தார். அது சமண காப்பியமாக இருக்கிறது. எனவே சமணம் சார்ந்த உண்மைகளை சரியாக புரிந்து கொள்வதற்கு சமண அறிஞர்களோடு பேசி அவருடைய கருத்தை முழுமையாக உள்வாங்கி, இதற்காகவே கும்பகோணத்திலே இருந்து சென்னைக்கு வந்து ஐநூறு புத்தகங்களை அவர்தான் முதன் முதலில் பதிப்பித்து சீவக சிந்தாமணியை இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு கொடுத்தார். இல்லை என்றால் சேலம் ராமசாமி முதலியார் வீட்டில் சிறைப்பட்டு அது கரையானுக்கு இரையாகி இருக்கும். சீவக சிந்தாமணி கதை ஆயிற்றா ஐம்பெருங்காப்பியங்கள்ல? சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரம் பல இடங்களில் தேடுகிறார். அதனுடைய முழு வடிவமும் கிடைக்கவில்லை. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சைவ பிள்ளைமார்கள் வீடு வீடாக சென்று அலைந்தார். அப்படி அலைந்து திரிந்து முயன்று ஒன்றை நீங்கள் உருவாக்கி கொடுத்ததுண்டா இந்த தமிழுக்கு? திராவிட இயக்க அறிவாளிகள் வீடு வீடாக தேடி அலைந்தார். ஆங்காங்கு கிடைத்த சிதிலமடைந்த ஏடுகளை எல்லாம் ஒன்றாக எடுத்து கொண்டு வந்து பார்க்கிறார். அதில் அடியார்க்கு நல்லாருடைய அற்புதமான உரை இருக்கிறது. ஆனால் எல்லா காதைகளுக்கும் உரை முழுமையாக இல்லை. பிறகு அரும்பத உரை அவருக்கு கிடைக்கிறது. இந்த அரும்பத உரையை வைத்துக்கொண்டு அடியார்க்கு நல்லார் உரையையும் வைத்துக்கொண்டு மிகச்சிறப்பாக சேதாரம் இல்லாமல் சிலப்பதிகாரத்தை அவர்தான் உருவாக்கி பதிப்பித்து இந்த தமிழ் இலக்கிய உலகத்திற்கு தாரை வார்த்தார். ரெண்டு காப்பியம் ஆயிற்றா? மூன்றாவது காப்பியம் என்ன? சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை. மணிமேகலை அவர்தான் கண்டெடுத்தார், அவர்தான் பதிப்பித்தார். மணிமேகலை முழுக்க முழுக்க புத்த மத காப்பியம் என்று புரிந்து கொண்டு பௌத்த ஞானிகளிடம் சென்று அவர்களிடம் ஒவ்வொன்றுக்கும் சரியான பொருள் அறிந்து மணிமேகலையை அவர் கொடுத்தார். மூன்று காப்பியங்களை அவர் கொடுத்தார், மறந்து விடாதீர்கள். பிறகு நீங்கள் என்ன ரெண்டு காப்பியங்கள் சொன்னீர்கள்?
அவை இன்றைக்கு இருக்கின்றனவா? இன்றைக்கு கிடைத்திருப்பது வளையாபதியில் வெறும் எழுபத்தி ரெண்டு பாடல்கள் மட்டும்தான். இதற்காக அவர் கண்ணுறங்கவில்லை. நீங்கள் ஊவேசாவுடைய என் சரித்திரத்தை தயவு செய்து ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும் ஐயா, ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். அதில் சொல்கிறார், தருமபுர ஆதீனத்திற்கு நான் சென்றிருந்த பொழுது என் விழிகளில் பட்டது இந்த வளையாபதி. பிறகு நான் இதை எப்படியாவது புத்தகமாக்கிவிட வேண்டும் என்று முயன்ற பொழுது அந்த வளையாபதி கைக்கு கிடைக்கவே இல்லை. இதற்காக நான் பல காலம் வருந்தினேன் என்கிறார். ஆங்காங்கு உரை மேற்கோள்களாக காணப்பட்டவற்றை ஒன்றாக சேர்த்து எடுத்த போது வளையாபதியில் எழுபத்தி ஓரு பாடல்கள் தான் கிடைத்தன. இதைவிட மோசம் அடுத்து குண்டலகேசி. வளையாபதி சமண காப்பியம், குண்டலகேசி புத்த மத காப்பியம். இந்த குண்டலகேசியில் இப்பொழுது இருக்கக்கூடிய பாடல்கள் வெறும் பத்தொன்பது பாடல்கள் தான். வெறும் பத்தொன்பது பாடல்கள். யோசித்து பாருங்கள். பாளையாம் தன்மை செத்தும், பாலனாம் தன்மை செத்தும், காளையாம் தன்மை செத்தும், காமுறும் இளமை செத்தும், மீளும் இவ் இயல்பு மின்னே மேல்வரும் மூப்பும் ஆகி நாளும் நாள் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாததென்னே. என்ன பாடல் அது? நாம் எல்லாம் என்ன நினைக்கிறோம்? ஒரு நாள் பிறக்கிறோம், ஒரு நாள் இறக்கிறோம். அடே மடையா, நீ ஒவ்வொரு நொடியும் இறக்கிறாய். காளையா பாலனா பாலையாக இருந்தாயே, சின்னஞ்சிறு குழந்தையாய் கடைசி வரை இருந்தாயா? பாலையாம் தன்மை செத்தது. பாலனானாயே, பாலனாகவே இருந்தாயா? பாலனா செத்தாயே. காளையானாயே, காளையாக இருந்தும் செத்தாயே. காமுறும் இளமை கொண்டு அலைந்தாயே, அந்த இளமையோடு உன் வாலிபமும் செத்தது. மேல்வரும் மூப்புமாகி வயோதிகத்தில் முடிந்த போது நீ சாவதாக நினைக்கிறாய். ஒவ்வொரு நாளும் சாகிற நீ உன் சாவுக்கு நீ அழாமல் ஏனடா பிறர் சாவுக்கு அழுது கொண்டிருக்கிறாய்? படிக்கும்போது எனக்கு எவ்வளவு வலிக்கும். பத்தொன்பது பாடல்களில் இந்த ஒரு பாடல் குண்டலகேசியில் இருக்கிறதே, அப்படி என்றால் இந்த குண்டலகேசி முழுவதுமாக கிடைத்திருந்தால்? குண்டலகேசி முழுவதும் கிடைக்கவில்லை. காரணம், வாவு உவேசா கைக்கு வந்து சேரவில்லை. வளையாபதி கிடைக்கவில்லை முழுமையாக. காரணம், உவேசாவுக்கு வந்து சேரவில்லை. அப்படி என்றால் இந்த ஊவேசாவுக்கல்லவா நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் திருவிழா நடத்த வேண்டும், தமிழர் திருவிழா.
சமீபத்தில் முதலமைச்சர் ட்ரெயின் ஏறினார் தென்காசிக்கு. அப்ப நம்ம ஊப்பின்னு சொல்லுவோம், உங்களுக்கு தெரியும் ஊப்பின்னா யாருன்னு, உடன்பிறப்பு. ஒரு உடன்பிறப்பு சொன்னார், தளபதி இந்த சங்கீஸ் தொல்லை தாங்க முடியல தளபதி, இப்பத்தான் நம்ம ஆளுக வந்திருக்காங்க, இப்பவே கலர்னா எப்படி, இன்னும் வேற டைம் வேற இருக்குது. உடனே முதலமைச்சருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. என்னடா அவனுகிட்ட இருந்து தப்பிச்சு ட்ரெயின்ல போலான்னு பார்த்தா இங்கேயும் வந்து ஒரு ஊப்பி நம்மளையே பார்த்து, தளபதி இந்த சங்கிங்க தொல்லை தாங்க முடியல, கொஞ்சம் பார்த்து காப்பாத்துன்னு சொல்றீங்களே. அந்த அளவுக்கு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா கிடுக்கு பிடியில மாட்டியிருக்கார். இங்கேயும் போக முடியாம குடும்பம், மருமகன், மகன் எல்லாம் அவங்க ஒரு பக்கம், மனைவி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, இங்க கமிஷன் வருதுன்னு, இன்னொரு பக்கம் நம்ம சங்கிங்க ஏன் தப்பு பண்றீங்க, ஏன் அதை பண்றீங்க, ஏன் அப்படி பண்றீங்க, ஆர்ப்பாட்டம் போராட்டம் டெய்லி நடத்துறாங்க. அந்த நேரத்தில் முதலமைச்சரை பார்த்து அந்த யூபி அந்த கேள்வி கேட்டார்னா ஏத்துக்கலாமான்னு நீங்களே சொல்லுங்க. அதனால் அந்த உடன்பிறப்புக்கு நான் இப்போது பதில் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தம்பி, இப்பத்தான் வந்திருக்கும், இப்பத்தான் வாமப் ஆயிருக்கும், இப்பத்தான் சட்டி சூடாயிருக்குது. இதுக்கே கதர்னீங்கன்னா இன்னும் கதறக்கு நிறைய இருக்கு என்று அந்த யூபிக்கு அன்போடு இந்த மேடையிலிருந்து தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக கட்சி தனிப்பட்ட முறையில் என்னை விமர்சனம் பண்றது உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. ஒரு அவார்டு கொடுப்பாங்களாட்டிருக்கு. இந்த மாதம் அண்ணாமலை யாரையும் அதிகமாக திட்டினேன்? அண்ணே நான் திட்டினேன், ஓகே உனக்கு ஒரு அவார்டு. இந்த வருஷம் இந்த மாதம் யாரையா திட்டினேன்? நான் திட்டினேன். காலையிலிருந்து இரவு வரை இவனுக்கு ஆரம்பிச்சிடறானுங்க. ஆரம்பிச்சு நம்ம குடும்பம் என்னைய எப்படி எங்கே படித்தேன் என்ன பண்ணேன், இதில் நீங்கள் கொடுக்குற கவனத்தை கொஞ்சமாச்சு மக்கள் பக்கம், மக்களுடைய குறைகள் பக்கம். இன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட சொல்றேன், ஐயா ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்து மக்களுடைய அன்பு அரவணைப்பு ஆதரவில் படித்து அதன் பின்பு இன்ஜினியரிங் முடிச்சு மேனேஜ்மெண்ட் முடிச்சு சிவில் சர்வீஸ் எக்ஸாம் பரீட்சை பாஸ் பண்ணி ஐபிஎஸ் ஆயிட்டேங்க ஐயா. ஆனால் ஆனது முக்கியம் இல்லைங்க ஐயா. நான் எம்பிஏக்கு வாங்கின கடனை கட்டுறதுக்கு ஏழு வருஷம் ஆச்சுங்க ஐயா. ஏழு வருஷம் ஆச்சு. ஏன்னா கவர்மெண்ட்டில் சம்பளம் கம்மி, அது கம்மியாக தான் வரும். அறுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரும் ஏஎஸ்பியா எஸ்பியா இருக்கும் பொழுது. அதில் குடும்ப செலவுக்கு நாற்பதாயிரம் போயிடும். மாதம் மாதம் வாங்கின லோன், எம்பிஏ படிக்கும் பொழுது இன்ஜினியரிங் படிக்கும் பொழுது வாங்கின லோனை கட்டுறக்கு இருபத்தஞ்சாயிரம் போயிடும். அதை ஒதுக்கி வச்சு ஒதுக்கி வச்சு ஒதுக்கி வச்சு ஏழு வருஷம் ஒதுக்கி வச்சு ஒதுக்கி வச்சு நான் வாங்கின லோனை கட்டிட்டு இன்னைக்கு வந்திருக்கேங்க ஐயா. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், இது அனைத்துமே நீங்க வச்சிருக்கிற ரேஞ்ச் ரோவர் காருக்கு டயர் மாத்திர காசு. இதெல்லாம் அங்கே ரேஞ்ச் ரோவர் காருக்கு ரெண்டு டயர் மாத்திர காசு. இது உங்களுக்கு பெருசு இல்லை. நான் வாங்கின லோனு, அதை கட்டினது, கஷ்டப்பட்டது, அதெல்லாம் உங்கள் ரேஞ்ச் ரோவர் காரு, உங்கள் பட்டத்தில் வரசருக்கு ரெண்டு டயரை மாற்றுனீங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் கொடுக்கணும். அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் தெரியாமல் திமுக காரனை கேட்குறேன். சாமானிய மனிதன் அரசியலுக்கு வருவது பிரச்சனைனா அப்படித்தான் நாங்கள் அரசியலுக்கு வருவோம், அப்படித்தான் வரும்.
காலங்காலமாக ஒரு குடும்பத்திலிருந்து அப்படியே இருக்கிறீங்க. புதுசா ஒருத்த வந்து கேள்வி கேட்டுருவான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்னை மாதிரி லட்சக்கணக்கான புதியவர்கள் வருவார். இல்ல இந்த அரசியல் அப்படியே நாகரிகமா போச்சு, நாலு வருஷம் எதுவுமே நடக்காது, எதிர்கட்சி நாலு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு வருவாங்க, இவனுக்கு என்ன டெய்லி கேள்வி கேட்கறான்னு நினைச்சீங்கன்னா அப்படித்தான் டெய்லி கேள்வி கேட்போம், அப்படித்தான் கேட்போம். அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு நான் அன்போடு சொல்லிக் கொள்வது, இது சாமானிய மனிதர்களுக்கான காலம், இது மிட்டா மிரசுதாரர்களுக்கான காலம் இல்லை. சாமானிய மனிதன் களத்திலிருந்து எவன் வருகின்றானோ இது அவனுடைய காலம். இந்த மேடையில, மேடைக்கு பின்புறம் முன்புறம் அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே சாமானிய மனிதர்கள். சாமானிய மனிதர்கள் சொந்த உழைப்புல, அது இருநூறு ரூபா சட்டையா இருந்தாலும் சொந்த காசுல இருநூறு ரூபா சட்டையை வாங்கி இங்க போட்டு உட்கார்ந்துருக்கீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் சட்டை நாங்க போடல போடல. ஒன்றரை கோடி ரூபா கார்ல வரல வரல. பாக்கெட்ல வச்சிருக்கிற பேனா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இல்ல, போடுற செருப்பு பதினஞ்சாயிரம் இல்ல, எல்லாம் இருநூறு முந்நூறு தான். இது இருநூறு முந்நூறுக்கான காலம் தான் இது. ஏத்துக்க முடியலன்னா கிளம்பிருங்க, அப்படித்தான் இருக்கும். சாமானிய மனிதர்களுக்கான காலம் தான் இது. உங்க ரேஞ்சுக்கு உங்க லெவலுக்கு தான் ஒரு எதிரி வருவான்னு பார்த்தா என்னை மாதிரி மாடு மேய்க்கிறவன் தான் இப்போ வருவான், என்னை மாதிரி ஆடு வச்சிருக்கவன் தான் வருவான். அதை ஏத்துக்க பழகிக்கணும், ஏத்துக்க பழகிக்கணும், ஏத்துக்க பழகிக்கணும். எல்லா திமுக காரனும் ஏத்துக்க பழகிக்கணும். அது எப்படி? எங்க அப்பா எங்க தாத்தா நானு, யோ நாங்க தனியா வர்றோம், நீ வாயா, மொத்த குடும்பத்தை கூட்டிட்டு வா. உள்ள இருக்கிறவங்க பூமிக்குள்ள இருக்கிறவங்க எழுப்பி கூட்டிட்டு வா பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது திமுக பிறந்ததிலிருந்து உங்க தாத்தா பாட்டில மொத்தமா கூட்டிட்டு வா, நாங்க பார்க்கிறோம். எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. அதான பிரச்சனை உங்களுக்கு, அதான பிரச்சனை. சாமானிய மனிதன் அரசியலுக்கு வரக்கூடாது. வந்தா அப்பாவை இழுத்து பேசுவ, அம்மாவை தவறா பேசுவ, அதான உன் பிரச்சனை. சாமானிய மனிதன் வந்தா குடும்பத்தை இழுப்ப, இழுத்துக்க பார்த்துக்கலாம், இழுத்துக்க பார்த்துக்கலாம். எங்க சவால் வந்து நாங்க தனியா தான் வரும், நீ எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, ஊருக்கு போ, கீதா ஜீவன் அக்காக்கு சேர்த்து பெரியசாமி ஐயால இருந்து எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க, தம்பி கூட்டிட்டு வாங்க. எங்காலுக்கு பிஜேபிக்காரன் தனியா தான் வருவான். தனியா ஒரு துண்டை போட்டுட்டு நானூறு ரூபா சம்பாதிப்பான், அவ்வளவுதான் வேலைக்கு போவான், அதுல இரநூறுவா கட்சி கொடுப்பான், அப்படித்தான் வருவான். கொஞ்சம் பார்த்தா வாட்ட சாட்டமாலாம் இருக்க மாட்டான், நூறுரூவா செருப்பு போட்டிருப்பான், அப்படிதான் போட்டிருப்பான். சட்டையில் ரெண்டு பட்டனு பிஞ்சு போயிருக்கும், அப்படித்தான் இருப்பான், அப்படித்தான் இருப்பான். அரசியல் பண்ணி பழகிக்கணும், அப்படிதான் அரசியல். அப்படி நீக்கு போக்கா நீட்டா உங்களை மாதிரி ஒரு நாளைக்கு அஞ்சு சத்தம் மாத்திரவன்லாம் பிஜேபியில் யாரும் இல்லை. அப்படிப்பட்டவர்கள் பிஜேபிக்கு வரமாட்டாங்க. சாதாரண மனிதன் தான், அப்படித்தான் இருப்பான். பழகிக்குங்க, பழகிக்குங்க. அந்த உடன்பிறப்பு கதறின மாதிரி கதறாம பக்குவமா பழகிக்கணும். காலம் மாறிடுச்சு. சாமானிய மனிதர்களுக்கான காலம் அது. சாமானிய மனிதர்.
இல்லைன்னா எங்கேயோ பிறந்து ஏதோ ஒரு குடும்பத்தில் டீ விற்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்த நரேந்திர மோடி அவர்கள் எனக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இந்த மண் உட்கார வைக்க சாமானிய மனிதன் தான். உங்களுக்குலாம் ஆசை ரொம்ப அதிகமாகி போச்சு. கோபாலபுரத்தில் ஆசை ரொம்ப அதிகம். எல்லாம் நமக்கே வேணும், எல்லா படமும் நம்ம தான். படம் இத்தனை நாளா வாங்கிட்டு இருந்தீங்க, இப்ப படம் எடுக்கிறது நீங்க தான், படத்துல நடிக்கிறதும் நீங்க தான், படத்தை போய் பார்க்கறது நீங்க தான். அந்த படத்தை நாங்க எதுக்கு வந்து பார்க்கணும்? எல்லாம் நமக்கு தான், யாருக்கும் எது இருக்கக்கூடாது. எந்த கான்ட்ராக்டா இருந்தாலும் மாப்பிள்ளை தான் பண்ணணும். மாப்பிள்ளை தவிர ஒருத்தனும் பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கெல்லாம் பிள்ளை குட்டி இல்லை, நமக்கெல்லாம் குழந்தைங்க இல்லை, நம்ம வீட்டில் அடுப்பில் எரிய வேண்டாம், நாம யாரும் எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நீயே செஞ்சுக்க. எல்லாம் மாப்பிள்ளை தான். மாப்பிள்ளை தாண்டி மிச்சம் மீதி இருந்தால் தூக்கி பிச்சை ஓட பிடிச்சிட்டு போவாங்க.